Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி நம்ம மாங்காய் வச்சு ஒரு மாங்காய் பச்சடி பண்ணிடலாம். இந்த மாங்காய் வந்து இப்படி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. அதே அளவுக்கு வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டையும் சேர்த்து ஒன்று போல் கருகாமல் வறுத்து எடுத்துக்கலாம். இப்படி நீங்கள் வறுத்து வச்சுக்கோங்க. இன்ஸ்டன்ட் ஊறுகாய்க்கு நம்ம அந்த பொடி போட்டுக்கலாம். நமக்கு தேவையான அளவு பொடியை ஆட் பண்ணிக்கோங்க. ஆற வச்சு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். பேன் வச்சுக்கோங்க. இதில் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். எப்போவுமே ஊறுகாய்க்கெல்லாம் நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரகம் அரை டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு ஆட் பண்ணிக்கலாம் அரை டீஸ்பூன். இது நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம மாங்காய் கட் பண்ணி வச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாங்காய்க்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கல் உப்பு தான் ஆட் பண்ணுறேன், ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் எண்ணெயில் வதக்கி விட்டுக்கோங்க. இதில் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க வத்தத்தூள். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாங்காய் பச்சடி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குயிக்காக நம்ம பண்ணிடலாம். இது உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்பூன் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். மாங்காய் நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்போ மாங்காய் நல்லா சாஃப்டாக வெந்து வரும். இப்போ ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ மாங்காய் வந்து நமக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருக்கு பாருங்கள். கால் டீஸ்பூன் காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு வெந்தயமும் நம்ம ஃப்ரை பண்ணாலும் அந்த பொடி ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ லாஸ்ட்டாக 2 ஸ்பூன் மண்டவெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க 2 ஸ்பூன். மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், டேஸ்டியான மாங்காய் பச்சடி ரெடியாக இருக்குது. இது சாதத்தை கூட வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். ப்ளஸ் சப்பாத்தி கூட வச்சு கூட நீங்கள் சாப்பிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரெடி ஆயிடுச்சு. இதில் ஆட் பண்ணிக்கோங்க. டேஸ்டியான மாங்காய் பச்சடி. மாங்காய் பச்சடி உங்களுக்கு பிடிச்சிருந்தா MAL 's Kitchenக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.